அனைவருக்கும் வணக்கம். ஒரு காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தண்டிக்கும் விதமாக அவர்களை யானை கால் கொண்டு இடறுவது, பொதுவெளியில் வைத்து அவர்களை மாறுகால் மாறுகை வாங்குவது, கழுமரம் ஏற்றுவது கொடுமையான தண்டனைகள்லாம் நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்கள். காலமாற்றத்தால் மக்கள் நாகரிகம் அடைந்த பின்னால் இதெல்லாம் காட்டுமிராண்டித்தனம் என்பதை உணர்ந்த பின்பு இதெல்லாம் நிறுத்தப்பட்டது. ஆனாலும் தூக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருந்தார்கள். பின்பு தூக்கு தண்டனையும் மனிதாபிமானமற்ற செயல் என்பதை உணர்ந்து கொண்ட பின்னால் அதுவும் இன்று நிறுத்தப்பட்டது. பல நாடுகள் நிறுத்திட்டார்கள். இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது தான் நம்ம ஊரில் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர், அதுவும் கொலையை அவர் நேரடியாக செய்யவில்லை, கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்துக்கு 2 பேட்டரி வாங்கி கொடுத்தார் என்பதை குற்றம் சாட்டி அவர் ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த 30 ஆண்டு காலமும் ஒரு நிரபராதியை சிறையில் அடைத்ததை வருங்காலம் காட்டுமிராண்டித்தனமாகத்தான் பார்க்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த 30 ஆண்டு காலமும் நீதிமன்ற படிக்கட்டுகளில் ஏறி ஏறி அவர் நிரபராதி என்பதை நிரூபிக்க பாடுபட்ட அவருடைய தாயார் இன்று மூப்பெய்தி ஓய்ந்து போயிருக்கிறார். அவருடைய தந்தையும் உடல்நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறார். இளைஞராக சிறைக்கு சென்ற பேரறிவாளனே இன்று நடுத்தர வயதை கடந்து இன்னும் சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். பேரறிவாளன் குற்றவாளி என்று தீர்ப்பு அமைவதற்கு காரணமாக அமைந்த அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை பதிவு செய்த IPS அதிகாரி தான் தவறுதலாக வாக்குமூலத்தை பதிவிட்டு விட்டதாக பலமுறை கூறிய பின்பும், அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதியரசர் பிழையை ஏற்றுக்கொண்ட பின்பும், தமிழக சட்டமன்றத்திலே ஒருமனதாக பேரறிவாளன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேறிய பின்பும் அவர் இன்னும் சிறையிலே தான் இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவர் சிறையிலேயே வைத்திருக்க முயற்சி செய்கின்றது இந்த அரசு எந்திரம். MDMA வழக்கை போடுகிறது. நீதியரசர் MDMA வழக்குக்கும் இவர்கள் விடுதலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொன்ன பிறகும் அவர்கள் சிறையிலே தான் இருக்கிறார்கள். இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இவர் விடுதலையாவதில் தங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த மனத்தடையும் இல்லை என்று கூறிய பின்பும் அவர் சிறையில் தான் இருக்கிறார். எந்த அரசாங்கம் இவர் விடுதலையாக வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானம் இயற்றுகிறதோ அதே அரசாங்கத்தின் அரசு எந்திரம் இவர் பரோலில் வருவதற்கு சட்டத்தை காரணம் காட்டி தடையும் செய்கிறது. இது ஏன் என்று நாம் கவனித்தோமானால் சட்டமன்ற நடவடிக்கைகள் மக்களுக்கு தெரிய வரும் என்று அரசுக்கு தெரிகிறது. மக்களின் பலம் அரசுக்கு தெரிகிறது. இது மக்களுக்கு தெரிய வேண்டும். மக்களின் பலத்தால் நீதியை மீட்டெடுக்க முடியும் என்பதை நாம் ஜல்லிக்கட்டில் தெரிந்து கொண்டோம். அதற்காக நாம் சாலையில் இறங்கி போராட வேண்டியதோ கொடி பிடிக்க வேண்டியதோ அவசியம் கூட இருக்காது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதை பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்துவது. நான் பேசி நிறைய பேருக்கு இந்த விஷயம் பற்றி தெரியக்கூட இல்லை. என்னுடைய விருப்பம், இதை பற்றி பொதுவெளியில் பேசுங்கள், உங்கள் நண்பர்களிடம் இதை பற்றி விவாதியுங்கள், ஊடகங்கள் இதை பற்றி விவாதிக்கட்டும். இந்த இயக்கத்தை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். பேரறிவாளனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அனைவரும் அறிய செய்ய வேண்டும். அப்படி செய்தோமானால் மக்களின் அழுத்தம் கூடி அரசு மக்களுக்கு தலை வணங்கி இந்த விடுதலை விரைவில் சாத்தியமாகும் என்று நான் நம்புகிறேன். அதற்கு நாம் இந்த இயக்கத்தை அணையாத கனலாக உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.